வலி உடல் உணர்வது எப்படி?
என்ன கேட்ட?
வலி என்றால் என்ன? வலி என்னும் உணர்வை உடல் நமக்கு எப்படி உணர்த்துகிறது?
என்ன என்ன என்னங்க பிரச்சனை?
இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், ஜீவகாந்த ஓட்டம் உடலில் தடையின்றி இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஒண்ணுமே தெரியலையே.
இந்த ஐந்தில் ஏதோ ஒன்று அல்லது அதற்கு மேல் தடைபடுவது அல்லது தடுக்கப்படுவது. உதாரணமாக திசுக்கள், தசை, தசைநாண், எலும்பு, நரம்புகள், இரத்தம் இவற்றில் ஏதேனும் ஒன்றில் அழுத்தம், வீக்கம், இறுக்கம், காயம் மற்றும் தடை ஏற்படும் போது தடைப்பட்ட இடத்திலிருந்து ஒரு தகவல் மூளைக்கு செல்லும். இங்கு சமநிலை தடைபட்டுள்ளது அல்லது பாதித்துள்ளது என்று கூறும்.
சரி, என்ன பிரச்சனை?
இந்த தகவல் பரிமாற்றத்தை தான் உடல் நமக்கு வலி என்று உணர்த்துகிறது.